Goat படத்தினுடைய ஸ்டிக்கர் ஒட்டிய தகராறுல இளைஞருக்கு கத்தி குத்து. vijay மக்கள் இயக்க நிர்வாகி, அவருடைய மகன்கள் என நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். vellore மாவட்டம் kudiyatham அருகே உள்ள கல்லூர் எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவர் தான் கலைச்செல்வம். இவருக்கு நாற்பத்தி நான்கு வயதாகிறது. நடிகர் vijay thamizhagavetrikazhagam கட்சியில kudiyatham ஒன்றிய நிர்வாகியாக இவர் பொறுப்பு வகித்து வருகிறார். இந்த நிலையில தான் கோட் படத்தினுடைய ஸ்டிக்கர்களை ஆட்டோக்களில் சில இளைஞர்கள் ஒட்டி வந்திருக்கிறார்கள். அதுல thalapathy vijay மக்கள் இயக்கம் சார்பாக படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்ற ஒரு வாசகமுமே இடம்பெற்றிருந்திருக்கிறது. இதனால் இதனை பார்த்த கலைச்செல்வமோ ஆட்டோக்களில் ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞர்களை மடக்கி பிடித்து, thalapathy vijay மக்கள் இயக்கத்தின் ஒன்றிய தலைவரும் நான் தான், இந்த பகுதிக்கான கட்சி பொறுப்பாளருமே நான் தான், என்னை கேட்காமல் எப்படி நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டலாம், நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என தகராறில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர்கள் thalapathy vijay மக்கள் இயக்கத்தின் செயற்குழு உறுப்பினரான கல்லூர் எம்ஜிஆர் நகரை சேர்ந்த சி எம் செல்வம் என்பவருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அங்கு சென்ற சி எம் செல்வமோ ஒன்றிய தலைவர் கலைச்செல்வத்திடம் சமாதானம் பேசியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ஒன்றிய தலைவர் கலைச்செல்வம் தன்னுடைய மகன்களை அழைத்துக் கொண்டு சி எம் செல்வத்தின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்று அவரிடம் நீ யார் கட்சி விவகாரத்தில் தலையிடுவதற்கு என்று கேட்டு சி எம் செல்வத்தை தாக்கி இருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, அங்கு சி எம் செல்வத்திற்கு உதவிக்காக வந்த vijay என்ற இருபத்தி நான்கு வயது இளைஞரையுமே கத்தியால் தாக்கி இரும்பு கம்பியால் அடித்திருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் இடையே நடைபெற்ற தாக்குதல்ல உதவிக்காக ஓடி வந்த அந்த இளைஞன் vijay என்பவர் படுகாயமடைந்து kudiyatham அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறார். அங்கிருந்து அவர் மேல் சிகிச்சைக்காக vellore அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக kudiyatham டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து தமிழக வெற்றி கழகத்தின் kudiyatham ஒன்றிய நிர்வாகி கலைச்செல்வம், அவருடைய மகன்கள் சஞ்சய், லிங்கேஸ்வரன் உட்பட நான்கு பேரை கைது செய்திருக்கிறார்கள். இது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. vijay மற்றும் venkat prabhu கூட்டணியில உருவாகியுள்ள திரைப்படம் தான் கோட். ஏஜிஎஸ் தயாரிப்புல யுவன் சங்கர் ராஜாவின் இசையில உருவாகியுள்ள இந்த படத்துல பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என பலருமே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பா நடைபெற்று வருகிறது. விரைவில் படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாக இருக்கும் நிலையில கோட் திரைப்படம் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரையில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் ரிலீஸுக்காக vijay ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுமே ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் கோட் படத்தினுடைய ஸ்டிக்கர் தகராறுல vijay மக்கள் இயக்க நிர்வாகி, அவருடைய மகன்கள் என நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். படம் வெளியாகும் இந்த நேரத்துல இது போன்ற பிரச்சனைகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.